பெருந்தோட்ட தொழிலாளர்கள் தற்போது பாரிய சவால்களை எதிர்நோக்கியுள்ளதாக தொழில் மற்றும் தொழில் உறவுகள் அமைச்சர் WDJ செனவிரத்ன குறிப்பிட்டுள்ளார். இதன் காரணமாக தோட்ட தொழில்துறையை வளப்படுத்துவதற்காக அரசாங்கத்தினால் விசேட வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட உள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார்.
நிர்வாகங்களில் ஏற்பட்டுள்ள குளறுபடிகள் காரணமாக தோட்ட தொழில்துறையில் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாக அமைச்சர் WDJ செனவிரத்ன தெரிவித்துள்ளார். இதனால் மாதத்துக்கு குறைந்தது 20 நாட்கள் கூட தொழிலாளர்களுக்கு தொழில் வழங்கப்படுவதில்லை எனவும், இதனால் தொழிலாளர்கள் பொருளாதார சிக்கல்களை எதிர்நோக்குவதாகவும் அமைச்சர் WDJ செனவிரத்ன கூறியுள்ளார். தேயிலை உற்பத்தி குறைவடைந்துள்ளமையினால் நாட்டின் பொருளாதாரத்தில் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள உயர்வு பிரச்சினைக்கு இதுவரை தீர்வு காணப்படவில்லை. சம்பள உயர்வு தொடர்பிலான கூட்டு ஒப்பந்தம் காலாவதியாகி ஒரு வருடமும் 2 மாதங்களும் கடந்துள்ள நிலையிலும் இன்னும் அவர்களுக்கு சம்பள உயர்வு வழங்கப்படாமை கவலைக்குரிய விடயமாகும். புராதன காலம் தொட்டு இற்றை வரை பயனுள்ள பல இயற்கை உற்பத்திகளை இலங்கை திருநாடு உலகிற்கு கொடையாக வழங்கியுள்ளது. தற்காலத்திலும் உலகம் போற்றும் சுவையான தேயிலையை எமது தாய்நாடு உற்பத்தி செய்து வருகிறது. 2015ஆம் ஆண்டுக்கான இலங்கை மத்திய வங்கியின் அறிக்கையின்படி மொத்த உள்நாட்டு உற்பத்திக்கு தேயிலை 0.8% பங்களிப்பை வழங்கியுள்ளது. அத்துடன் 2015ஆம் ஆண்டு மொத்த தேசிய உற்பத்தியில் 75,042 மில்லியன் ரூபாய் வருமானம் தேயிலை உற்பத்தி மூலம் கிடைத்துள்ளது. எனினும் இந்த தேயிலை உற்பத்திக்காக பெரும் சிரமங்கள் எதிர்கொள்ளும் 2.5 மில்லியன் தொழிலாளர்களின் வாழ்வில் இன்னும் விடிவு கிடைக்கவில்லை. தொடர்ந்து லயன் அறைகளில் கஷ்டமான வாழ்க்கையை முன்னெடுக்கும் இந்த தொழிலாளர்களின் உழைப்புக்கு ஏற்ப ஊதியத்தை வழங்கும் நடவடிக்கை எடுக்கப்படாமை கவலையளிக்கின்றது. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் 2 வருடங்களுக்கு ஒரு முறை முதலாளிமார் சம்மேளனமும் தொழிற்சங்கங்களும் இணைந்து கையெழுத்திடும் கூட்டு ஒப்பந்தம் மூலமே நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ், தேசிய தோட்ட தொழிலாளர் சங்கம், தொழிற்சங்க கூட்டு கமிட்டியுடன் முதலாளிமார் சம்மேளனமும் இந்த கூட்டு ஒப்பந்தத்தில் கைச்சாத்திடுகின்றது. 2013ஆம் ஆண்டு இறுதியாக கைச்சாத்திடப்பட்ட கூட்டு ஒப்பந்தம் கடந்த வருடம் மார்ச் மாதம் 31ஆம் தேதியுடன் காலாவதியானதை தொடர்ந்து இதுவரை அந்த ஒப்பந்தத்தில் கைச்சாத்திடுவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படவில்லை. நாட்டின் பொருளாதாரத்தை மிளரச் செய்வதற்காய் தலை குனிந்து பெருந்தோட்டங்களில் வியர்வை சிந்தும் தொழிலாளர்கள் கடந்த சில மாதங்களாக ஒரு நாள் சம்பளத்தை 1000 ரூபாவாக அதிகரிக்குமாறு கோரி போராட்டங்களையும் நடாத்தியிருந்தனர். இறுதியாக 2013ஆம் ஆண்டு கையெழுத்திட்ட ஒப்பந்தத்தின் பிரகாரம் தொழிலாளர்களின் நாளாந்த அடிப்படை சம்பளம் 450 ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டது. அடிப்படை சம்பளத்தின் 15% 67 ரூபா 50 சதம் ஊழியர் சேமலாப நிதியம் மற்றும் ஊழியர் நம்பிக்கை நிதியத்துக்காக தோட்ட நிர்வாகம் செலுத்துகிறது. இதனைத் தவிர 75% வருகை கொடுப்பனவாக 140 ரூபாவையும் நாளாந்தம் தொழிலாளர்களுக்கு வழங்க வேண்டும் என ஒப்பந்தத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேயிலை விலை கொடுப்பனவாக 30 ரூபாய் தொழிலாளர்களுக்கு வழங்கப்படுகின்றது. இதற்கமைய அனைத்து கொடுப்பனவுகளும் உள்ளடங்கலாக ஒரு தொழிலாளருக்கான நாளாந்த சம்பளம் 620 ரூபாவாக தற்போது வழங்கப்படுகிறது. தோட்ட நிர்வாகத்தினால் செலுத்தப்படுகின்ற ஊழியர் சேமலாப நிதியம் மற்றும் ஊழியர் நம்பிக்கை நிதியத்துக்கான கொடுப்பனவுடன் மொத்த சம்பளமாக 687 ரூபாய் 50 சதமாக அமைகின்றது. எனினும் தமது உழைப்புக்கு ஏற்ற கொடுப்பனவாக நாளாந்த சம்பளம் 1000 ரூபாவாக அதிகரிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை தொழிலாளர்கள் முன்வைக்கின்றனர்.
ஒரு வருஷ காலமா சொல்றாங்க எங்களுக்கு சம்பளம் வாங்கி தரேன் வாங்கி தரேன் வாங்கி தரேன்னு. எங்களை நீங்க நினைச்சுக்கிட்டீங்க ஏமாந்தாளுகன்னு. அதனால தான் ஓட்டு போற நேரம் மட்டும் வர்றீங்க, அதுக்கு பிறகு யாருமே வர்றே இல்ல. தம்பி சார் சொல்றாரு வாங்கி தரேன்னு, ரணில் சார் சொன்னாரு, திகாம்பர் சார் சொன்னாரு வந்து வாங்கி தரேன்னு. இதுவரையும் நீங்க இருக்கிறீங்களா இல்லையான்னு கூட எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
ரத்தத்தை ஒழுக விட்டு எங்களுக்கு சம்பளத்தை கூட்டி கொடுக்க நீங்க ரொம்ப மலைக்கிறீங்க.
ஸ்கூல்ல வெளியில ஸ்கூல்ல மாதிரியே தான் இப்போ தோட்டத்தில் உள்ள ஸ்கூல்லையும் காசு பணம் அது இதுன்னு கேட்குறாங்க. வேணுங்கிற அத்தனையும் எங்கள் பிள்ளைங்க கேட்குது, அதுக்கு செய்யணும். அப்போ எங்களுக்கு 1000 ரூபா சம்பளம் போட்டால் எங்களால் எவ்வளவோ முன்னேறுது. ஸ்ரீலங்காவுக்கு குழந்தை எடுத்தா தான் மலையத்துமே ஓடுது.
கூட்டு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டு தொழிலாளர்களுக்கு நியாயமான சம்பளம் கிடைக்கும் வரை Newsfirst அவதானத்துடன்.